நிர்வாக திறனற்று ஆட்சி செய்ய தகுதியற்று நிற்கும் முதலமைச்சர் MK.STALIN பதவி விலக வேண்டும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில், தொடர்கதையாகி உள்ள கள்ளச்சாராய மரணங்கள், உறங்கிக் கொண்டிருக்கும் முதலமைச்சரின் காதுகளுக்கு கள்ளச்சாராயத்தினால் உயிரிழந்த குடும்பங்களின் ஓலங்கள் கேட்கவில்லையா? முதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் ஊடகத்தினரிடம் கள்ளச்சாராயம் குடித்தார்கள் என்று பேட்டி கொடுத்தார்கள். இதற்கு நேர்மாறாக கள்ளச்சாராயத்தால் உயிரிழக்கவில்லை என மாவட்ட நிர்வாகம் விளக்கம் கொடுத்து மூடி மறைக்க பார்த்தது ஏன்? யாரை காப்பாற்றுவதற்கு இந்த விளக்கத்தை மாவட்ட ஆட்சியர் கொடுத்தார்? இதில் மிகப்பெரிய அளவில் அதிகாரத்தில் உள்ளவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பார்களோ என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஆங்காங்கே கள்ளச்சாராய ஊழல்கள் கண்டுபிடிக்கப்படும் போதே அதன் அபாயத்தை உணர்ந்து முன்னெச்சரிக்கையாக உள்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் MK.STALIN காவல்துறையினரை அழைத்து நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பித்திருந்தால் இத்தனை உயிர்கள் பறிபோவதை தடுத்திருக்கலாம். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு என்ன பதில் வைத்திருக்கிறார் ஸ்டாலின்? வழக்கம் போல நிவாரணம் தந்துவிட்டால் இழந்த உயிர்கள் மீட்டெழுந்திடுமா? மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றமும் மாவட்ட கண்காணிப்பாளரை பணியிடை நீக்கமும் செய்துள்ளார் முதலமைச்சர் MK.STALIN. இவர்களெல்லாம் நிர்வாகத்தில் தலைமை வகிக்கும் முதலமைச்சர் MK.STALIN தான் முதலில் பதவி விலகியிருக்க வேண்டும். கடந்த வருடம் விழுப்புரம், இந்த வருடம் கள்ளக்குறிச்சி, நாளை நிர்வாக திறனற்று ஆட்சி செய்ய தகுதியற்று நிற்கும் முதலமைச்சர் MK.STALIN பதவி விலக வேண்டும் என்று ஜெயக்குமார் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.